வணக்கம் நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பயிர் வந்து தூயமல்லி. இந்த தூயமல்லி வந்து எத்தனை கிளை வெடிச்சிருக்குங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நண்பரை வந்து இந்த தூயமல்லி என்ன சொல்கிறேன், ஒத்தை நாற்று நடவு முறை. அப்படியே வேகமான எண்ணுங்க நண்பா.
என்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79.
அப்படியே நில்லுங்க நண்பா. எத்தனை கருது இருந்துச்சு?
79.
79. மகிழ்ச்சி. இதை அறுவடை பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்து அறுவடை பண்ணி கொடுக்கணும்னு என்னோடய தாழ்மையான வேண்டுகோள்.